Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் செயற்பாட்டாளர் தோழர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம். நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காட்சியை நான் பார்க்குறேன். இதுகாரும் ambedkar நூற்றாண்டு விழாவை நாங்கள் தான் சிறப்பாக கொண்டாடுகிறோம், காங்கிரஸ் அரசு ambedkarக்கு துரோகம் செய்தது, இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி ambedkarஐ நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் கொண்டாடவே இந்த தேசம் ஆரம்பித்திருக்கிறது, அதுவரை காங்கிரஸ் சாதிய மனநிலையில் ambedkarஐ ஒதுக்கி வைத்தது அப்படிங்கிற ஒரு அரசியலை தேசிய அரசியலும், தமிழ்நாடு அளவில் பெரியார் ஒரு தேச துரோகி, ambedkar ஒரு தேசபக்தர், இந்த அரசியலை தான் பாரதிய ஜனதா நுட்பமாக கையில் எடுப்பாங்க. உங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள் இதெல்லாம் எதிர்கொண்டிருப்பீங்க, பதில் சொல்லியிருப்பீங்க. ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசமா amit shah அவரு என்னன்னு தெரியல, என்ன எதுக்கு எடுத்தாலும் ambedkar ambedkar அப்படிங்கிறீங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. நான் கூட இந்த செய்தி உண்மையான்னு மீண்டும் ஒரு முறை பார்த்தேன். ஏன்னா அவங்க ambedkarஐ வந்து ஒரு ஓட் பாலிட்டிக்ஸ்க்கோ எதுக்கோ பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ambedkar ambedkarங்கிறீங்க, ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லுங்க புண்ணியமாவது போகுங்கிற மாதிரி அம்பேத் amit shah அப்படி சொல்லியிருக்காரு. இவர் இந்த அளவுக்கு சொல்ல வேண்டிய தேவை என்ன? மனசுல உள்ளது வந்துருச்சா? அதுக்கப்புறம் திருப்பி காங்கிரஸுக்கு துரோகம், காங்கிரஸுக்கு தான் ambedkarக்கு துரோகம் செஞ்சுன்னு திருப்பி மாத்தி பேசுறாங்க. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அமித்ஷாவுடைய பேச்சு, modiயினுடைய விளக்கம், இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு செய்தியை ஒளித்து வைத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு நிறைய மனதிடம் தேவைப்படும். அந்த மனதிடம் என்பது வெவ்வேறு நிகழ்வுகளில் வெளிப்பட்டுவிடும். இப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழல் நிலவுகிற போது தன்னெழுச்சியாகவே எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பெரிய பலம் வந்ததை போன்றதொரு தோற்றம் நாடாளுமன்றத்தில் நிலவி கொண்டிருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். அன்றாட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பா இவங்க த்ரீ பாயிண்ட் ஓன்னு பெருமை பேசுறார்கள் இல்லையா, அந்த த்ரீ பாயிண்ட் ஓவிலேயே அவர்களுக்கு முதல் மசோதா ஜேபிசிக்கு போச்சு, அது ஒரு பெரிய நெருக்கடி. ரெண்டாவது மசோதாவும் இப்ப ஜேபிசிக்கு போகணும். ஜேபிசிக்கு போறதுக்காவது மெஜாரிட்டி கொடுக்கணும் இல்லையா, டூ தேர்ட் மெஜாரிட்டி தேவை, சாஃப்ட் மெஜாரிட்டி ஒன் தேர்டு தேவைன்றது நாடாளுமன்றத்துல பொதுவான மரபு. ஆனா அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டியே அவர்களுக்கு போதுமானதாக இல்லை என்கிற அளவுக்கு ஜேபிசிக்கு அனுப்புறதுக்கு கூட மெஜாரிட்டி இல்லைன்னா நீங்க சட்ட திருத்தத்தை எப்படி கொண்டு வருவீங்க? அதன் பிறகு டெரிட்டரி யூனியன்ஸுக்கு நீங்க எப்படி அந்த சட்டத்திட்டங்களை திருத்துவீங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிற ஒரு நெருக்கடியான நேரத்துல எதை பேசுவது என்று தெரியாமல் amit shah பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதாவது பேச தெரியாம பேசிட்டாருன்னு சொன்னா அப்ப அம்பேத்கரை உண்மையிலேயே அவர்கள் நேசிக்கிறார்களா என்பது அல்ல. இதுதான் உண்மையின் வெளிப்பாடு என்பது. உண்மையை நீங்க எவ்வளவு நாளைக்கு ஒளிச்சு வைக்க முடியும்? நாம் அம்பேத்கரை பேசுவதற்கும் நாம் அம்பேத்கரை கொண்டாடுவதற்கும் சமூக நீதி சிந்தனை கொண்டிருப்பவர்கள் அம்பேத்கரை பேசுவதற்கும் சனாதானவாதிகள் அம்பேத்கரை பேசுவதற்குமான வேறுபாடு இருக்குல்ல, அது இப்படித்தான் வெளிப்படும். எங்காவது ஒரு இடத்தில் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டாவது ambedkar குறித்தோ பெரியார் குறித்தோ நாம் தவறான கருத்துக்களை பேசிவிடுமா? என்னையா சும்மா பெரியார் பெரியார்னு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு என்னைக்காவது நம்மளுடைய உள்ளத்திலிருந்து அப்படி ஒரு வெளிப்பாடு வருமா என்று கேட்டால் வரவே வராது. காரணம், நாம் இவர்களையெல்லாம் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்களினுடைய லட்சிய வேட்கை என்பதை உள்வாங்கிக் கொண்டு அதை கொண்டு அரசியலில் நகருகிற ஒரு பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு அப்படி அல்ல. காங்கிரஸ் கட்சி துரோகம் இழைத்ததுங்கிற பிரச்சனை இருக்குல்ல, காங்கிரஸ் பேசவில்லை என்று சொன்னாலும் நாம் பேசியாக வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதுதான் யதார்த்தமான உண்மை. காங்கிரஸ் துரோகம் செய்தது, காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த சனாதனவாதிகள் துரோகம் செய்தார்கள். காங்கிரஸ் கட்சிக்குள் அன்றைக்கு இருந்த இந்துத்துவ சிந்தனையாளர்கள் அம்பேத்கருக்கு எதிராக இயங்கினார்கள். நேருவுக்கு இருந்த மிகப்பெரிய தடுமாற்றமே அதுதான். யாருடைய பக்கம் நிற்பது என்பதில் தான் நேரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தார்.
இல்ல, நீங்க நம்ம நேர்காணல்லே சொன்னீங்களே, நீங்க நம்ம நேர்காணல்ல சொன்னீங்களே, அன்னைக்கு மட்டும் இல்ல காங்கிரஸ் சனாதனிகள், இன்னைக்கும் காங்கிரஸ்க்கு பிரச்சனையா சனாதனிகள் இருக்காங்கன்னு நீங்க என்கிட்ட ஒரு மூணு நான்கு நேர்காணல் கொடுத்துட்டீங்களே ஒவ்வொரு முறையும்.
ஆனாலும் நேரு ஆமா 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 யதார்த்தமான உண்மை அதுதான். காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க இந்துத்துவ எதிர்ப்பு, சமூக நீதி அரசியலை உள்ளடக்கியது. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தத்துவத்துக்கு எதிராக, கோட்பாட்டுக்கு எதிராக இயங்க வைக்கிற ஒரு சூழலுக்கு எப்போதுமே சனாதனவாதிகளும் இந்துத்துவவாதிகளும் காங்கிரஸ் கட்சிக்குள் உள்ளுக்குள் இருந்து கொண்டே அந்த வேலையை செய்வார்கள். இதுல வந்து அம்பேத்கருக்கு இருந்த முரண்பாடுன்னு இவங்க கோடிட்டு காட்டுறது இருக்குல்ல, ஒரே ஒரு இடத்துல அம்பேத்கரை இவங்க வந்து வேற மாதிரியா ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிக்கிட்டே இருப்பாங்க பாரதிய ஜனதா கட்சியினர். நீங்க நல்லா கவனமா பாத்தீங்கன்னா தெரியும். மகாத்மா என்று எந்த இடத்திலும் அவர் சொல்லவே இல்லை, மிஸ்டர் காந்தி என்றுதான் அவர் சொல்வார் என்று அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதே போல நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏன் நீங்கள் கரம் கொடுக்கவில்லை என்கிற கேள்வியை கடிதத்தின் வாயிலாக பலமுறை கேட்டிருக்கிறார் என்று அடிக்கடி பாரதிய ஜனதா கட்சியினர் சொல்வார்கள். அதில் என்ன கொண்டு வந்து நிறுவ முனைவார்கள் என்று சொன்னால், காந்தியை எதிர்த்தார் ambedkar என்று நிறுவுவதற்கு முயற்சிப்பார்கள். காந்தியை நாமும் சில விஷயத்தில் எதிர்க்கிறோம், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா காந்தியை எதிர்த்த ambedkar கோட்சேவை ஆதரிக்கிற நிலைக்கா இருந்தார்.
ஆமா ஆமா.
கோட்சே செய்தது சரி என்று சொல்லிய ambedkar என்றைக்காவது பேசினார்? ambedkar பேசியது கொள்கை, அது ஒரு கோட்பாடு, அது ஒரு தத்துவம். அந்த அரசியலை எல்லாம் உள்வாங்கிக் கொள்.
பெரியாரும் காந்தி எதிர்த்தாரே, பெரியார் காந்தி எதிர்த்தாரு, காந்தி கொன்ன உடனே இந்த நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேரு வைங்கன்னு சொன்னாரு பெரியார்.
ஆமா, பெரியார் சொன்ன செய்தியே மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய செய்தி சார் அது.
ரொம்ப முக்கியமா பெரியார் குறித்து நீங்க பேசுனதுனால ஒரே ஒரு செய்தி என் நினைவுக்கு வருது. தன்னுடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை எல்லாம் காந்தியார் சொன்னார் என்பதற்காக வெட்டி வீழ்த்திய பெரியார், கதராடைகளை தன்னுடைய தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஊர் ஊராக போய் கதராடைகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று முன்னெடுத்த பெரியார் காந்தியை எதிர்த்தார். எதிர்த்து விட்டு காந்தி படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாகவே காந்தியை இவர்கள் கொன்று விடுவார்கள்னு சொன்னதே பெரியார் தான். அன்றைக்கு பெரியார் சொன்னதை பலரும் விமர்சித்தார்கள்.
ம்.
இன்றைக்கும் எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது அந்த வரலாற்றுக்குரிய செய்தி. பல்வேறு இடங்களில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாகைக்கு அருகாமையில் இருக்கிற சன்னாநல்லூரில் பெரியார் பேசினார். அதுதான் காந்தி படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு நடைபெறுகிற கூட்டம். சன்னாநல்லூரில் எல்லோரும் பேசினார்கள். காந்தியாரை சுட்டுக் கொன்ற கோட்சேவை நாமும் சுட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கெல்லாம் மேடையில பேச்சு எழுந்தது. பெரியார் இறுதியாக ஒளிவாங்கிக்கு முன்னால் அமர்ந்திருந்தார். கடைசியாக நிறைவு பேருரை நிகழ்த்துகிற போது சொன்னார், துப்பாக்கிக்கு ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று இங்கே எல்லோரும் பேசுகிறார்கள், துப்பாக்கிக்கு தண்டனை எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டார் பெரியார்.
ம்.
எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். கூட்டம் முடிந்ததற்கு பிறகு பெரியார் இடத்துல தோழர்கள் கேட்டாங்க, என்னையா எப்படி சொல்லிட்டீங்க, துப்பாக்கிக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? துப்பாக்கி வேறு கோட்சே வேறா, இரண்டுமே கருவிகள் தானே, நீங்கள் கருவிகளுக்கு அல்லவா தண்டனை தர வேண்டும் என்று சொல்ல. அதுதான் அந்த தத்துவத்தின் தலைவனுக்கு இருந்த சிந்தனை. வேறு யாரும் சிந்திக்க முடியாத கோணத்தில் சிந்தித்தார். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, முரண்பாடு என்பது கொள்கை ரீதியிலான முரண்பாடு. அதற்காக காந்தியார் முன்னெடுத்த சுதந்திரத்தை எதிர்த்திருக்கிறோமா? காந்தியார் நடத்திய கிலாஃபத் இயக்கத்துக்கு எதிராக ambedkar பேசி இருக்கிறாரா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. காந்தியார் குறித்த விமர்சனத்தை நேர்மறையாக வைத்தவர் ambedkar. நேர்மறையாக மிஸ்டர் காந்தி என்று சொன்னார். அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே. காந்தியை பெயரை சொல்லக்கூடாது என்று எங்காவது இருக்கிறதா என்ன? நாம் அவருடைய புகழை உயர்த்துவதற்காக மகாத்மா காந்தி என்று சொல்கிறோம், அது வேறு. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், காந்தியை விமர்சித்தார் அல்லவா, நீங்கள் எப்படி காந்தியும் வைத்துக் கொண்டு அம்பேத்கரையும் வைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கிறார். காந்திக்கும் அம்பேத்கருக்குமான முரண்பாடு எந்த இடத்தில் எழுந்தது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் பின்னாளில் காந்தி அதை உணர்ந்து கொண்டாரா இல்லையா? அரிஜனங்கள் என்று அழைக்காதீர்கள் என்று ambedkar சொன்னதை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா காந்தி? பின்னாளில் காந்தி அதை ஏற்றாரு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்பவர்கள் யார் என்பதை ambedkar மகாத்மா காந்திக்கு வகுப்படுத்தார். அந்த வகுப்பை ஏற்றுக்கொண்டார் காந்தி. ஆம், ambedkar சொல்வது சரிதான், அவர் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து நுணுக்கமாக பேசுகிறார் என்று சொன்னார். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கரை இத்தனை நாட்களாக ஏதோ ஒரு வடிவமைப்புக்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் வைத்துக் கொண்டுதான் இந்த இந்துத்துவ அஜெண்டாவை நீங்க இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்த முடியும். அதைத்தான் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், தென்னிந்தியாவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் பல நாட்களாக இன்று வரை பேசிக் கொண்டிருப்பது என்னவென்று கேட்டால், அதிகாரத்தை அவர்கள் வைத்துக் கொண்டு அதிகாரத்துக்கு குற்றேவல் புரிகிற வேலைக்கு உங்களை வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, நீங்கள் படிக்க வேண்டாமா, நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்றுதான் தென்னிந்தியாவில் இருக்கிற நம்முடைய தலைவர்கள் கேட்டார். அண்ணா கேட்டார், பெரியார் கேட்டார். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வலதுசாரி சிந்தனைக்கு எதிராக இயங்கிய எல்லோரும் இடதுசாரிகள் உட்பட பொது உடைமை இயக்கத்தவர்கள் உட்பட எல்லோரும் கேட்ட கேள்வி இதுதான். இந்த கேள்விக்கு இதுவரை விடையே கிடையாது. இதுல ரொம்ப நுட்பமா எங்க போய் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாட துவங்குகிறது அம்பேத்கரை என்று கேட்டால், நாம் கூட பல இடங்களில் பேசுகிற வாய்ப்பினை ஒரு ஒரு செய்தியை சொல்கிறோம் அல்லவா, பெரியாரை கூட உங்களால கொண்டாட முடியாது எந்த கட்டத்திலும், ஆனால் அம்பேத்கரையாவது உங்களால் சேர்த்து கொள்ள முடிகிறதுன்னு. அம்பேத்கரை இவர்கள் எப்படி சேர்த்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால் தேசிய அடையாளத்தில் அவர்கள் சேர்க்கிறார்கள் அம்பேத்கரை.
ம்.
ambedkar தேசிய அடையாளத்துக்குள் உட்பட்டவர் தான், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் ambedkar இடஒதுக்கீடு குறித்து பேசுகிற போது தேசியம் குறித்து ஒரு செய்தியை சொல்கிறார். சாதி கோட்பாடுகள் எப்போது அடியோடு தகர்த்தப்படுகிறதோ அப்போதுதான் இந்த தேசியம் இந்தியா என்கிற ஒரு நாடு வலிமை பெறும் என்று பேசினார். இன்றைக்கு அதுவா நிலைமை? இன்னொன்று, நீங்கள் இடஒதுக்கீடு குறித்து பேசுவதாக இருந்தால் ambedkar சொன்னதை மேற்கோள் காட்டி இவர்கள் பேசுவார்கள். பொருளாதாரத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று ambedkar எங்காவது பேசி இருக்கிறாரா? பொருளாதார இடஒதுக்கீடு சரியாக இருக்கும் என்று அம்பேத்கரனுடைய குரல் எங்காவது ஒரு மூலையில் ஒலித்ததாக நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? காலம் முழுக்க ambedkar எதை எதிர்த்து பேசினாரோ, ambedkar எதை எதிர்த்து இயங்கினாரோ, அந்த சித்தாந்தத்தை உடையவர்கள் அம்பேத்கரை கொண்டாடுவதைப் போல நடித்தார்கள். அந்த நாடகம் நிறைவு பெற்றிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். amit shah சொல்வதன் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு ஒரு பதிலை சொன்னார். ரொம்ப அழகா சொல்லியிருந்தார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். பாவம் செய்யறவன் தான்டா புண்ணியத்தை பத்தி எல்லாம் கவலைப்படணும், நாங்க ஏன்டா அதை பத்தி எல்லாம் கவலைப்படணும்னு கேட்டார். அது ஒரு பகுத்தறிவு சிந்தனைக்குட்பட்ட பதில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அது என்ன சார், நீங்க ஏன் ambedkar பெயரை சொன்னா ஏன் இவ்வளவு வேகப்படுறீங்க? அம்பேத்கரை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் குறிப்பிட்டதை போல அம்பேத்கரினுடைய நூற்றாண்டு விழாவை நாங்கள் தான் நடத்தினோம் என்று மாறுதட்டிக் கொள்கிறீர்கள். அம்பேத்கரை எங்கள் அளவுக்கு யாரும் கொண்டாடவில்லை என்று சொல்கிறீர்கள். ambedkar பெயரை சொல்வதால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ambedkar பெயரை சொல்கிறார்களே என்று பெருமைப்பட வேண்டாமா நீங்கள்? நாம் பெரியார் பெயரை சொல்வதை குறித்து யாராவது ஒருவரை விமர்சிக்க முடியுமா? ambedkar பெயரை ஏன் சொல்கிறீர்கள் என்று விமர்சிக்க முடியுமா? விமர்சித்தால் அந்த விமர்சனம் எத்தகைய விமர்சனமாக இருக்கும்? ஆனால் இவர்கள் உள்ள கிடக்கையில் என்ன செய்திகளை இத்தனை நாட்கள் வன்மத்தோடு அடக்கி வைத்திருந்தார்களோ அந்த வன்மத்தை இன்றைக்கு amit shah வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுல ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னா, amit shah அதை வெளிப்படுத்தியதை கூட ஓரளவுக்கு மன்னித்து விடலாம் என்கிற அளவுக்கான கருத்தாக எடுத்துக்கொண்டாலுமே கூட modi இன்றைக்கு அதை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் பாருங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தந்த, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தருவதற்காகவே தன்னுடைய மூளையை, தன்னுடைய சிந்தனையை, தன்னுடைய செயல்பாட்டை அமைத்துக் கொண்ட ஒரு தலைவரை இவ்வளவு மோசமாக இழித்தும் பழித்தும் நாடாளுமன்றத்தில் பேசி அவரை நியாயப்படுத்தி அவர் என்ன சொல்றாரு? நீங்க அம்பேத்கரை அவமானப்படுத்திய, இன்றைக்கு அம்பேத்கரை அவமானப்படுத்தியது அமித்ஷாவா இல்லையா? அதுதானே செய்தி. அது என்ன சமன் செய்கிற வேலை?
ம்.
ஒரு பிரதமர் இந்த வேலையை செய்யலாமா சார்? இவ்வளவு மோசமாக ஒரு பிரதமர் வெளிப்படலாமா? சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு அமைந்த பிரதமர்களிலேயே மோசமான பிரதமர் என்கிற பெயர் அவருக்கு ஏற்கனவே இருக்கு. இன்றைக்கு உலக நாடுகள் முழுமைக்கும் ஒபாமா பொறுப்பேற்கிற போது நீங்கள் பேசிய காணொலியை என்றைக்காவது பார்த்ததுண்டா? ஒரு முறை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் நீங்க என்ன, நான் உங்களை சொல்லல, modi யை சொல்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ambedkar ஐ போல கீழ் நிலையில் இருப்பவர்கள் மேலே வர வேண்டும் என்கிற உத்வேகம் தான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியதுன்னு ஒபாமா சொன்னார் சார். இன்றைக்கும் அந்த காணொலிகள் காண கிடைக்கிறது.
ம்
அவர் சொன்னார், கீழ்நிலையில் எப்படி அழுத்தப்பட்டிருந்தாலும் சப்ரஸ்ட் சொசைட்டிலிருந்து ஒருத்தர் மேல வரணும்ன்றது எனக்கு வழித்தோன்றலாக இருந்தவர் ambedkar தான். அந்த வழியை பின்பற்றித்தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு கருப்பினத்தை சேர்ந்த ஒபாமா வெள்ளை மாளிகையில் நின்று கொண்டு சொன்னாரு. அந்த ambedkar ஐ அவமானப்படுத்தியதை நீங்கள் இன்றைக்கு நியாயப்படுத்துகிறீர்களே, உலக நாடுகளுக்கு இந்த செய்தி போய் சேராதா? இந்தியாவினுடைய பிரதமர் இந்தியாவுக்குள் இருந்த பிரதமர்களில் மோசமான பிரதமர் என்கிற பெயரை தாண்டி உலக நாடுகளிலேயே ஒரு மோசமான பிரதமராக இன்றைக்கு modi வெளிப்படுகிறார் என்கிற செய்தி உலகம் முழுமைக்கும் போய் சேரும். உலகம் காரி உமிழ்கிற இடத்துக்கு modi இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் இந்த விஷயத்தில் புரிந்து கொள்கிறேன்.
ரொம்ப ஒரு நெகிழ்வான ரொம்ப அற்புதமான ஒரு உவமையை நீங்க கொடுத்துருக்கீங்க தோழர். ஒபாமா, அதாவது அமெரிக்க அதிபராக இருந்த ஒருவர் வெள்ளை மாளிகையில் டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள் பேரை சொல்லி, இவரால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், எனக்கு அந்த தன்முனைப்பை தந்தவர் அவருடைய அந்த உழைப்பு, எவ்வளவு ஒதுக்கினாலும் நம்ம மேலே வரணுங்கிற அந்த தன்னம்பிக்கைன்னு. ஆனால் அவர் பிறந்த நாட்டில் பார்லிமெண்ட்ல அவர் பேரை சொன்னா எதுக்கு ஓயாம நொய் நொயின்னு அவர் பேரை சொல்றீங்கன்னு கேட்குறாங்கன்னா, உண்மையில் இது இந்த ஒப்பீடு நம்ம எப்படி இதை ஒப்பீடு செய்யறது, இது எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. அவங்க அந்த பூனா ஒப்பந்தத்தை தான் எடுக்கிறாங்க, அதான் அதைத்தானே கையில் எடுக்கிறாங்க. பூனா ஒப்பந்தத்துல நீங்க ambedkar ஐ தோக்கடிச்சிட்டீங்க தோக்கடிச்சிட்டீங்கிறாங்க. இந்த இடத்துல உங்கள் வாயிலா நம்ம மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிருங்க. பட்டியல் சமூக மக்களுக்கான அந்த இரட்டை வாக்குரிமையில் அன்றைய இந்து மகாசபை, ஆர் எஸ் எஸ், ஜனசங்கம் இவர்களெல்லாம் முழுமையா அவர்களுக்கு ஆதரவு தந்தாங்களா? ஏன்னா காந்தி காங்கிரஸ் துரோகம் செஞ்சிச்சு, ஓகே. அன்னைக்கு பெரியார், எனக்கு தெரிந்து பெரியார் மட்டும்தான் அப்போது ambedkar பக்கம் இருந்தார், நீங்க கேளுங்க அப்படின்னு. எம் சி ராஜா உட்பட சில தலைவர்கள் கூட காந்தியின் பக்கம் நின்று ambedkarக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு வரலாறு பதிவு செய்யுது. ஆனால் பெரியார் ஒருவர் தான், எனக்கு தெரிஞ்ச வரலாற்றில் பெரியார் ஒருவர் தான் ambedkar பக்கம் நின்று நீங்க நம்ம மக்களுக்கான உரிமையை பெறுங்க, காந்தியாது காங்கிரஸ் ஆதுன்னு கேட்டவர் வந்து சிறையில் இருந்தே லெட்டர் எழுதினாருன்னா சொல்லுவாங்க. சிறையில் இருந்தா வெளிநாட்டில் இருந்தான்னு தெரியல, ஒரு லெட்டர் எழுதினாருன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்ப இவங்க சொல்றாங்கல்ல துரோகம் செஞ்சுன்னு, அதே பூனா ஒப்பந்த காலகட்டத்துல ஜனசங்கம், அப்ப ஜனசங்கம் தானே இருந்தது, ஜனசங்கம், ஆர் எஸ் எஸ், இந்து மகாசபை இது போன்ற அமைப்புகளில் இருந்தவர்கள் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ambedkarஉடைய அந்த கோரிக்கை ஏத்துக்கிட்டாங்களா? இந்து மதத்திலிருந்து பட்டியல் சமூகத்தினருக்கான அந்த தனி தொகுதி இடஒதுக்கீடு உரிமைகளை முழுமையா ஏத்துக்கிட்டாங்களா?
அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வாக்குரிமையே கூடாது என்று வாழ்நாள் முழுமைக்கும் பேசியவர்கள் இந்து மகாசபையினர். இன்னொரு செய்தி நீங்க கேட்டோடதான் என்னுடைய நினைவுக்கு அந்த செய்தி பளிச்சென்று வந்து சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ambedkar ஒரு தனி அமைப்பை துவங்கி ambedkar எதற்கு எதிராக முதல் முதலில் ஒரு பேரணியை நடத்தினார் என்று சொன்னால், செத்து போயிருக்கக்கூடிய மாடுகள், அவற்றை அடக்கம் செய்கிற வேலையை ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் செய்ய வேண்டும் என்று தள்ளப்படுகிறார்கள். அதற்கு எதிராக ஏன் அந்த குறிப்பிட்ட சமூகம் செத்து போன மாடுகளை தூக்கி கொண்டு அலைய வேண்டுமா? அந்த மாடுகளை அடக்கம் செய்கிற வேலையை அவர்கள் தான் செய்ய வேண்டுமா என்று ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணியின் இறுதியில் மாநாடு. அப்போ அந்த காலகட்டத்தில் இந்து மகா சபையினர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி வைத்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அந்த தீர்மானம் என்னவென்று கேட்டால், பொது குளத்தில் நீர் அருந்தக்கூடாது, பொது குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது.
ம்
யார்? தாழ்த்தப்பட்ட மக்கள் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் அந்த குளம் என்பது தீட்டாகிவிடும். ambedkar என்ன தெரியுமா செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பாரிஸ்டர் பட்டம் பெற்று வந்து விட்டார். பாரிஸ்டர் பட்டம் பெற்று வந்ததற்கு பிறகு இருபத்தி ஏழில் நடத்திய பேரணியில் என்ன பண்றார்? பேரணியில் நடந்து வந்து களைப்பு தீர்ப்பதற்காக ஒரு குளத்தில் இறங்கி தண்ணீரை அருந்தினார் ambedkar. ambedkar அருந்தியதற்கு பிறகு நான்காவது நாள் நடந்த செய்தியை சொல்கிறேன். இந்து மகாசபா என்ன செய்தது தெரியுமா? அன்றைக்கு இருந்த இந்து மகாசபையினர் எல்லோரும் சேர்ந்து ஆயிரக்கணக்கிலே திரண்டு விபூதிகளை அள்ளி அந்த குளத்திலே வைத்து அந்த குளத்தில் தீட்டு கழித்தார்கள். பாலை கொண்டு வந்து, பசும் பாலை கொண்டு வந்து அந்த குளத்திலே ஊட்டினார்கள். அதுவாவது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மாட்டு சாணத்தை கரைத்து தீட்டை கலைக்கிறேன் என்று சொல்லி அந்த குளத்தில் மாட்டு சாணத்தை கலந்தார்கள். ambedkar அப்போதுதான் வெகுண்டெழுந்தார் முதல் முறையாக. அதுதான் அகில இந்தியா முழுமைக்கும் அன்றைக்கு பேசு பொருளானது. அன்றைக்கு இருந்த இந்தியாவினுடைய எல்லைகள் என்ன என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு பிரகடனத்தை அன்றைக்குத்தான் சொன்னார். எப்படி ஒரு மனிதன் இறங்கி குடிநீர் குடித்தால் அது தீட்டாகிவிடும் என்று மாட்டினுடைய கழிவை கொண்டு வந்து கலக்கிறார்களே, இவர்களினுடைய மண்டையில் இருப்பது மூளை அல்ல, மாட்டு கழிவுதான் என்று முதல் முதலில் ambedkar ஓங்கி அடித்தார் போல ஒரு செய்தியை சொன்னார். இதை விட இந்து மகாசபையை ambedkar எந்த விதத்தில் எதிர்த்தார் என்கிற செய்தியை வேறு ஏதாவது ஒன்றோடு ஒப்பிட்டு நீங்கள் பேசிவிட முடியுமா? இன்னொன்று, வாக்குரிமையை கேளுங்கள் என்று பெரியார் சொன்னார். பெரியார் அதை மட்டும் சொல்லவில்லை. பெரியார் முதல் முதலில் சொன்ன கருத்து, எனக்கு தேசாபிமானமும் கிடையாது பாசாபிமானமும் கிடையாது என்று சொன்னார் அல்லவா? அதன் பொருட்டுத்தான் அதையே அம்பேத்கருக்கும் புகட்டினார். அதை ambedkar பல நேரங்களில் பேசி இருக்கிறார். எனக்கு இருக்கக்கூடியது எல்லாம் மனிதாபிமானம் தான் என்று ambedkar பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். அது யாருடைய கருத்து என்று கேட்டால் பெரியாருடைய கருத்து தான். பெரியார் சொன்னதைத்தான் வழிமொழிந்தார் ambedkar. அதன் பிறகுதான் அவர் புத்த மதத்தை தழுவுகிற நடவடிக்கைகளுக்கெல்லாம் மாறியது அதன் பின்னால் இருந்த நடவடிக்கை தான். முதல்ல நான் உள்ளார இருந்து ஃபைட் பண்றேன்னு ஸ்ட்ரகிள் பண்றேன்னு புறப்பட்டார் இல்லையா ambedkar. அப்ப ambedkar பல மேடைகளில் பேசிய செய்தி ambedkar அன்றும் இன்றும் என்றும் என்கிற நூலில் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. ambedkar சொன்ன உறுதியான வாசகம், நான் மனிதாபிமானியாக இருக்க விரும்புகிறேன் என்று இந்த கருத்தை முன்வைத்தவர் பெரியார் தான். எனவே இந்த பூனா ஒப்பந்தத்தில் காங்கிரஸ் துரோகம் செய்தது, காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்கள் துரோகம் செய்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நீங்கள் திரைமறைவில் காங்கிரசுக்குள் கலகத்தை மூட்டுகிற வேலையை செய்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் திரைமறைவுக்குள் இருந்து கொண்டு சியாம் பிரசாத் முகர்ஜி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தருகிற முதல் கூட்டத்தில் கலந்துகிட்டு இரண்டாவது கூட்டத்தில் கலந்துக்கல சார். ஏன் கலந்துக்கலங்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க.
ம்
சியாம் பிரசாத் முகர்ஜி யார்? இன்றைக்கு கூட மூன்று தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது அண்ணன் ஆ ராசா அவருக்கே உண்டான பகடியில் சொன்னார். என்ன சொன்னாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தர்றதுக்கு பல்வேறு தலைவர்கள் துணை நின்றாங்கன்னு ஷாம் பிரசாத் முகர்ஜியுடைய பேரையும் சொன்னாரு. அது சர்க்காஸ்டிக்கா அவருடைய பேரை சொன்னார். முதல் கூட்டத்துக்கு வந்தவர் ரெண்டாவது கூட்டத்துக்கு வரல. ரெண்டாவது கூட்டத்துக்கு ஏன் வரலன்னா, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த செயல் திட்டத்தை ஏற்க முடியாதுன்னு சொல்லிதான் ஷாம் பிரசாத் முகர்ஜி ரெண்டாவது கூட்டத்துக்கு வரல.
ம்
தொடர்ச்சியாக பல கூட்டங்களை புறக்கணித்ததற்கு பிறகுதான் ambedkar ஏன் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்து விட்டு போனார் என்று பேசுவதற்கு தயாரா இருக்கலாம். ஏன் சார் நீங்க சுதந்திரத்துக்கு முன்பு இருக்கிற கதைகள்லாம் போறீங்க, பூனா ஒப்பந்தம் குறித்தெல்லாம் பேசுறீங்க, ஏன் பதவியை துறந்தார் Ambedkar? The day will come, the leader will emerge என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். பின்னாளில் ஒரு தலைவர் வருவார், ஒரு நாள் வரும், என்னுடைய கனவு என்பது நிச்சயமாக மலர்ந்து சிரிக்கும் என்று சொல்லிவிட்டு போனாரே, ஏன் சொல்லிவிட்டு போனார் என்று பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு யோக்கியராவது இருக்கிறார்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன். எனவே இவர்கள் எந்த கட்டத்திலும் அம்பேத்கரினுடைய முடிவுகளுக்கு துணை நின்றவர்கள் அல்ல. மாறாக காங்கிரஸ் கட்சிக்குள் அம்பேத்கருக்கு எதிராக கலகம் மூட்டுகிற வேலையை அன்றைக்கு இந்து மகாசபை தான் செய்தது என்பதுதான் யதார்த்தமான வரலாறு.
ம் ம் காங்கிரஸ் கட்சிக்குள்ள அப்ப இந்த இரட்டை உறுப்பினர்ல மதன் மோகன் மாளவியா, சியாம் பிரகாஷ் முகர்ஜி, லா லஜபதி ராய் போன்றவர்கள் இந்து மகாசபையிலையும் இருந்துக்குவாங்க, காங்கிரஸ்லயும் இருந்துக்குவாங்க. ரொம்ப அழகா லாவகமா அவர்கள் செய்த ambedkar எதிர்ப்பு ப- பரப்புரையும் சேர்த்து காங்கிரஸ்ங்கிற இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் மேல இவங்க அழகா புகுத்திடுறாங்க. கேட்டா ஆதாரம் இருக்குல்ல, இந்த காங்கிரஸ் தான் தடுத்திருக்கு, இந்த காங்கிரஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. அது யாரு, அவங்க யா- ஜனசங்கத்துல என்னவா இருந்தாங்க, இரட்டை உறுப்பினரா இருந்தாங்கிற அந்த வரலாறை சொல்லாம இவங்க செஞ்சிடுறாங்க. ஆனா இருந்தாலும் amit shah இவ்வளவு ஓப்பனா மனசுல இருந்த வன்மத்தை கக்கிட்டாரு. அப்ப இவ்வளவு நாள் ambedkar ambedkar என்று சொன்னது துளியும் உண்மை இல்லை, அது மனசுல இருந்து வந்த வார்த்தை இல்லை, அப்படிதானே?
நிச்சயமா நிச்சயமா உங்களுக்கு கொள்கை ரீதியாக அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருந்தால் உண்மையிலேயே ambedkar பெயர் ஒவ்வொரு முறை உச்சரிக்கப்படுகிற போதும் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி அலை எழ வேண்டாமா? இந்த தலைவர் இன்றைக்கும் நினைவு நிறுத்தப்படுகிறாரே என்கிற பெருமையும் பூரிப்பும் அல்லவா வந்திருக்க வேண்டும். மாறாக உங்களுக்கு வயிறு எரிகிற வகையில் அல்லவா அந்த சம்பவங்கள் இருக்கிறது என்பதை உங்களுடைய பேச்சு தானே உணர்த்துகிறது. பெரியாரை அம்பேத்கரை கொண்டாடுவதை எந்த இடதுசாரி சிந்தனையாளராவது மறுக்க முடியுமா? அல்லது மறுப்பதற்கான முயற்சியிலாவது இறங்க முடியுமா? முடியாது. ஏன் என்று கேட்டால் அடிநாதமே அதுதான். பெரியாரியமும் அம்பேத்கரியம் தான் இடதுசாரி சிந்தனைக்கு அடிநாதம். நீங்க எந்த கட்டமைப்புக்குள் போய் இந்த இடதுசாரி சிந்தனைகளை பேசினாலும் சரி, அல்லது ஏன் இடதுசாரி என்று சுருக்கிவிட வேண்டும், வலதுசாரிகளுக்கு எதிரான கருத்தை நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் உங்களை உந்தி தள்ளுவது அம்பேத்கரும் பெரியாருமாகத்தான் இருக்க வேண்டும். வேறு எந்த தலைவரும் இருக்க முடியாது. அப்போ அந்த ரெண்டு தலைவர்களை இந்த நாடு கொண்டாடுகிறது, எங்கோ ஒரு மூலையில் அவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஜே என் யூ பல்கலைக்கழகத்துல, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல கொண்டு போய் அம்பேத்கரினுடைய படத்தை வைத்ததற்காக ரோஹித் வெமுலா எந்த நிலைக்கு ஆளானார் என்கிற கருத்தை நாம பார்த்தோமா இல்லையா?
ஆமா ஆமா.
எங்கோ இருக்கிற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், யாரோ ஒரு மாநிலத்தில் பிறந்த ரோஹித் வெமுலா, அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது. ambedkar படத்தை வைத்திருந்த காரணத்துக்காக அவரை அந்த விடுதியிலிருந்து வெளியேற்றுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு கொந்தளித்ததா இல்லையா?
தமிழ்நாட்டு மாணவர்கள் வீதிக்கு வந்தார்களா இல்லையா? ஏன் வந்தோம்? அந்த உணர்வு கொள்கை ரீதியாக இன்பில்டா இருக்கு சார் அந்த பிளட்ல. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். இங்க ஆச்சரியப்படுகிற விஷயமே என்னன்னா, இன்பில்டாவே தாய்ப்பால் கொடுக்கிற போதே கொடுத்ததை போல அந்த உணர்வு இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வந்து விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான செய்தி. அப்போ இதற்கு நேர் எதிராக சிந்திப்பவர்கள் தானே ஒரு நாள்ல அந்த மாதிரியாக வெளிப்பட வேண்டியிருக்கு. நாம் கோட்சேவை எப்படி நிந்திக்கிறோமோ, கோட்சேவை எப்படி பார்க்கிறோமோ, சாவர்கரை எப்படி பார்க்கிறோமோ, சாவர்கரினுடைய தத்துவத்தை எத்தனை தூரமாக வைத்து நாம் கண்காணிக்கிறோமோ, அதே அளவில் தான் அவர்கள் அம்பேத்கரையும் வைத்து கண்காணிக்கிறார்கள், அம்பேத்கரையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு ஒரு அரசியல் தேவைப்பட்டது. இந்த மலிவான அரசியல் இருக்குல்ல, ஒருபோதும் தென்னிந்தியாவிலும் சரி, நீங்கள் அகில இந்தியா முழுமைக்கும் சரி, இடதுசாரிகள் செய்யவே மாட்டார்கள். என்றைக்காவது ஓட்டுக்காக நாம யாரையாவது கொண்டாடி இருக்கிறோமா? சாவர்கரை கொண்டாடினால் ஓட்டு கிடைக்கும் என்று வந்தால் அந்த இழி நிலையை என்றைக்காவது இடதுசாரிகள் செய்திருக்கிறார்களா என்கிற கேள்வியை பாஜகவினர் கொஞ்சம் உள்வாங்கணும். வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லை என்று சொல்கிற ஒரே காரணத்தால் தானே ஓட்டுக்காக நீங்கள் அம்பேத்கரை கொண்டாடுகிற நிலைமைக்கு வர்றீங்க. நாங்க வர்றோமா என்றைக்காவது? என்றைக்காவது சாவர்கரை நாங்கள் பாராட்டி பேசுகிறோமா? அதன் மூலமாக நாலு ஓட்டு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோமா? இல்லையே. எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைத்தால் போதும், எங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வாக்குக்காக, அதிகாரத்துக்காக எதையும் விற்க துணிந்த கொள்கை இல்லாத கூட்டமாக மாறி இருக்கிறீர்கள் என்பதை நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமித்ஷாவே அவருடைய வாயால் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. இந்த ambedkar amit shah குறித்த இந்த உரையாடலில் அம்பேத்கரை உண்மையில் கொள்கை ரீதியாக எந்த அளவிற்கு திராவிட இயக்கங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, இன்று இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அம்பேத்கரை எந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக உள்வாங்கி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அம்பேத்கரை இவர்கள் ஓட் பாலிட்டிக்ஸ்க்காக மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த பேரை நாடாளுமன்றத்தில் சொல்லும் போது கூட தன்னை அறியாமல் அந்த எரிச்சலை அமித்ஷா வெளிப்படுத்தியிருக்கிறார், மோடியும் அதை நியாயப்படுத்தியிருக்கிறார் என்கின்ற போது இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கரை சரியா புரிஞ்சுக்கோங்க. அம்பேத்கரை சரியா புரிந்து கொண்டவர்களுக்கு பாஜக அம்பேத்கரை பயன்படுத்துவதின் நோக்கம் என்ன என்பது புரிந்துவிடும் அப்படிங்கிறத உங்களுடைய school of thought, Periyar school of thought, திராவிட இயக்க பார்வையிலிருந்தும் ஒரு அரசியல் கூர் நோக்கராகவும் ரொம்ப விரிவா அந்த விஷயங்களை எடுத்து வச்சுங்க. நன்றி.
நன்றி.